வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் பாராயணம். வேல்மாறலில் 1 முதல் 16 வரையுள்ள அடிப்படை பாடல்களை நன்றாக பாராயணம் செய்துவிட்டால் பின்னர் முன்னும் பின்னும் மேலும் கீழுமாக வடிவமைத்து வேல்மாறல் மகா மந்திரத்தை மிக எளிதாக பாராயணம் செய்ய முடியும். 1 முதல் 16 வரையுள்ள பாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்தோம். பின்னர் 4 பதிவுகளில் 4 4 பாடல்களாக பார்த்தோம். இப்பொழுது 1 முதல் 8 வரையும் 9 முதல் 16 வரையும் உள்ள பாடல்களை 2 பதிகங்களாக பார்க்கலாம். இதில் முக்கியமான ஒன்று, ஒவ்வொரு பாடலின் பின்னும் திருத்தணியில் உதித்தருளும் என்ற பாடலை இணைத்து பாட வேண்டும். 1 முதல் 8 வரையான பாடல்களை காணலாம். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறைகளற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கசக்கடவுள் பதத்திடு நிகழத்து முனை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தின் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. வேலும் மயிலும் சேவலும் துணை.